ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளு குழம்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ கொள்ளை வந்து மொதல் நாள் ராத்திரி வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு விளக்கு எடுத்துருக்கிறேன். ஊற வச்சு அதை அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கலர் இப்படி மாறி இருக்கும். இதை ஒரு 2 தண்ணி இல்லாட்டா 3 தண்ணி நீங்கள் அலசி தூர ஊற்றிட்டு நல்ல ஒயிட் காட்டன் துணியில், அப்படின்னா ஒயிட் காட்டன் இல்லைன்னா ஏதாவது ஒரு காட்டன் துணியில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த கொள்ளை வந்து வடிகட்டி நம்ம அதில் சேர்த்து மூட்டை மாதிரி கட்டி நம்ம தொங்க விட்டுறலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கிச்சனில் உள்ள டேப்பில் தான் தொங்க விட்டுருக்கிறேன். தொங்க விட்டுட்டு அதில் வந்து லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி தெளித்து விட்டால் தான் அதில் வந்து தண்ணி ஈரப்பதம் இருக்கும்போது தான் நம்மளுக்கு முளை வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், அதுக்கு அடுத்த நாள் எடுத்து பார்த்தோன்னா இவ்வளோ அழகாக நம்மளுக்கு முளை வந்திருக்குது. இதில் வந்து சத்துக்கள் வந்து நிறையா இருக்கிறதுனால நம்ம இதை முளைக்கட்டி வந்து யூஸ் பண்ணலாம். முளைக்கட்டி இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், குக்கரில் வச்சு 2 விசில் வச்சும் குழம்புல சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவும் சேர்க்கலாம். நான் டைரெக்டாக சேர்த்துருப்பேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள், 2 பெரிய வெங்காயம், ஒரு பூடு, அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காயத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருப்பேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுத்தப்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருப்பேன். அப்புறம் இது வந்து அரைக்க தேவையான பொருள் இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கிராம்பு, ஒரு துண்டு வந்து ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, அப்புறம் 1 ஸ்பூன் வந்து ஜீரகம், 2 தக்காளி பழம், அப்புறம் அரை மூடி தேங்காய். நீங்கள் திருவியும் எடுத்துக்கலாம், நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு கைப்படி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஆல்ரெடி நம்ம முளை கட்டி வச்சுருக்கிற கொள்ளு பயிறு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வந்து தேவையோ அந்த எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கிடலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அரைக்க தேவையான பொருட்களெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், அப்புறம் இஞ்சி எல்லாத்தையும் முதல்ல போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து லேசாக நிறம் மாறினதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் லைட்டாக நிறம் மாறி வரணும். நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் லைட்டாக நிறம் மாறணும். நிறம் மாறந்தட்டியும் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நிறம் மாறிடுது. அதை வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி மையாக அரைக்கணும். மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை வந்து ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மையாக அரைச்சிக்கலாம். மையாக அரைச்சிட்டு நம்ம எப்படி குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கொள்ளு குழம்பு வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். நார்மல் கொள்ளு வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த கொள்ளு குழம்பு இதே மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்க. சத்து மிகுந்த கொள்ளு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணிட்டோம், இன்னொரு வடச்சட்டியில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் எடுத்துருக்கிறேன். அதில் தாளிக்க தேவையான கடுகு, உளுத்தப்பருப்பு போட்டாச்சு.
அந்த ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜீரகத்தை போட்டுக்கோங்க. ஜீரகமும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் வந்து லேசாக பொரிஞ்சால் போதும், ரொம்பனா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிடணும், கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு பூடு எடுத்திருந்தோம்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உரித்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அந்த கட் பண்ணதையும் 2 வெங்காயம் நம்ம எடுத்திருந்தோம்னா அதையும் கட் பண்ணதையும் சேர்த்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்குங்க. இந்த வெங்காயம் வந்து நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே வதக்கும் போது சீக்கிரம் வந்து பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வெந்துடும். அதனால் கொஞ்ச நேரம் எண்ணெயில் வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் என்ன பண்ணுங்க, ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா அதில் வந்து கிண்டி விடுங்க. அதுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நான் கொஞ்சம் நிறைய தண்ணியே சேர்த்துருக்கேன். நான் எதுக்காக அப்படின்னா கொள்ளை வந்து நான் இதிலே தான் வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் தேவைன்னா 2 விசில் வச்சு குக்கரில் வேக வச்சுக்கலாம். நான் டைரெக்டாக தான் வேக வச்சுருக்கிறேன். கொதிச்சதுக்கு அப்புறம் நான் கொள்ளு சேர்த்துருக்கிறேன். கொள்ளு சேர்த்து அதுவும் கொதி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் சிம்மிலே வச்சிங்கன்னா அது நல்லா வெந்து வந்துடுது. அதனால் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா முளை வந்த கொள்ளு பயிறு. இந்த கொள்ளு பயிறு வந்து கொஞ்சம் ஹீட்டானது. அதனால் மழை காலத்தில் நம்ம இது நல்லா சேர்த்துக்கலாம். வெயில் காலத்தில் சேர்க்கும்போது கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தியாகும். அதனால் பார்த்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு குழம்பு வந்து நல்லா கட்டியாகவும் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சுடு சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இதையும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மல்லித்தழையும் கடைசியில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்து கொள்ளு சாப்பிடாதவங்க கூட இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் இந்த குழம்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம உடம்புக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு பருப்பு. அதனால் இதை வந்து வாரத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஊற்றி சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு வந்து நம்ம போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே வரணும்னா நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.